கண்ணையெல்லாம் கவனிங்க. தன்யாஸ்ரீ, சரி, எல்லாரும் எங்கே போயிட்டாங்க? பாட்டு ப்ராக்டிஸ் பண்ண போயிட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறீங்க, சரியா? இப்போ வாய்ப்பாடு படிக்கலாமா, கதை கேட்கலாமா? கதை கேட்கலாமா? சரி மிஸ், இப்போ ஒரு கதை சொல்லட்டுமா? அப்போனா எல்லாரும் நல்லா கவனிக்கணும். கதையை முடிச்சுட்டு நான் கேள்வி கேட்பேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும், ஓகேவா? ம் ரெண்டு ஆடு இருந்துச்சாம். ஒரு ஆறு ஓடிட்டு இருந்துச்சாம். ஒரு கருப்பு ஆடு, ஒரு வெள்ளை கலர் ஆடு. அண்ட் ஆறு ஓடிட்டு இருந்துச்சாம். அந்த ஆற்றுக்கு நடுவில் ஒரு பாலம் இருந்துச்சாம். அந்த பாலம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மரப்பாலம். ஒருத்தர் தான் அந்த ஆற்று பாலத்தில் நடக்க முடியும். ரெண்டு பேர் கூட அதில் என்ன பண்ண முடியாது. அந்த தென்னை மரத்தால் வச்ச பாலம் பார்த்துருக்குறியா? அந்த மாதிரி மர மரத்தால் ஆன பாலம் வந்து இருக்குது. ஒரு கருப்பு ஆடு வந்து இந்த பக்கம் ஒரு பக்கத்துல இருந்து ஆற்றை கடக்கிறதுக்கு போகுது. ஆற்றை கடந்து ஒரு பாதி தூரம் போயிடுச்சு. அந்த வெள்ளை ஆடு அந்த பக்கம் இருந்து பார்க்குது, கருப்பாடு கடக்க வருதுன்னு தெரியும் அதுக்கு. ஆனால் வெள்ளை ஆடு என்ன பண்ணுது? ஆற்றை கடந்து பாதி தூரம் வந்துடுது. உடனே கருப்பாடு சொல்லுது, நான் தானே வந்தேன், நீ எதுக்கு வந்த, இப்போ எப்படி கிராஸ் பண்ணி நீ போவ அப்படின்னு கேட்குது. வெள்ளை ஆடு சொல்லுது, நானும் தானே வந்தேன், அப்போ நீ பின்னாடி போக வேண்டியது தானே, நீ எதுக்கு வந்த அப்படின்னு கேட்குது. இதே மாதிரி ஒரு அரை மணி நேரம் ரெண்டு ஆடும் என்ன பண்ணிக்குதுங்க? சண்டை போட்டுக்குதுங்க. நீ பின்னாடி போங்குது, நீ பின்னாடி போங்குது. சண்டையில் என்ன ஆயிடுது அப்படின்னா ரெண்டு பேரும் நான் போகிறேன் நீ போகிறேன்னு தள்ளுமுள்ளாயி என்ன பண்ணுவாங்க? ஆ பேலன்ஸ், அது மரப்பாலம் தானே, சின்னதான பாலம், அதனால் பேலன்ஸ் தாங்காமல் ரெண்டு பேரும் எதுக்குள்ள விழுந்துறாங்க? ம் தண்ணியில் உளுந்துடுறாங்க. தண்ணியில் உளுந்த உடனே தான் ரெண்டு ஆடுங்களுக்கும் புத்தி வருது. ரெண்டு ஆடுங்களுக்கு என்ன வருது? என்ன புத்தி வருது? என்ன புத்தி வருது? ஆ எப்பயும் வெரி குட், கை தட்டுங்க. Very good. நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்திருந்தோம் அப்படின்னா இப்படி தண்ணிக்குள்ளே என்ன பண்ணியிருக்க மாட்டோம்? உளுந்திருக்க மாட்டோம். ஒன்று நீ எனக்காக விட்டு கொடுத்துருக்கணும், இல்லைன்னா நான் உனக்காக விட்டு கொடுத்துருக்கணும். எந்த ஒரு இடத்துலையுமே அப்படி தான். நம்ம ஸ்கூல்லேயும் அப்படி தான், வீட்லேயும் அப்படி தான். புரியுதா? இப்போ அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி பாப்பா எல்லாம் வீட்டில் இருப்பாங்களா? அவங்களோட நீ விட்டு கொடுத்து போனீன்னா தான் நல்லாயிருக்கும். நீயா நானா போட்டி போட்டோமா அந்த இடத்துல என்ன வரும்? பிரச்சனை தான் வரும். அதனால் யாருக்கு தான் இழப்பு? நமக்கு தான். நம்மளோட சேர்த்து நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் அந்த கஷ்டத்தை நம்ம கொடுப்போம். அதனால் எப்பயுமே எல்லாரும் எப்படி இருக்கணும்? ஒற்றுமையாக இருக்கணும், விட்டு கொடுத்து வாழணும். இந்த கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? நீங்கள் அந்த இடத்துல இருந்திருந்தீங்கன்னா என்னவா ப என்ன பண்ணியிருப்பீங்க?
ஒற்றுமையாக இருந்து ரெண்டு பேரும் பின்னாடி போயிருப்பீங்களா? ஆ, அவ்வளோ நல்ல பிள்ளைங்களா நீங்களா? ஆ, yes miss, okay, very good. நீங்களாம் நல்ல பிள்ளைங்க. ஒற்றுமையாக இருப்போம், நாங்கள் விட்டு கொடுத்து போவோம் அப்படின்னு சொல்லணும், சரியா? ஆ, கிளாப் பண்ணிக்கோங்க எல்லாரும்.